தாமரை அழுதுகிட்டே இருக்காங்க. ஐயோ அண்ணா, என் பொண்ணு தெரியாம தப்பு பண்ணிட்டாங்க, கண்டிப்பா இந்த பிச்சைக்காரன் எங்களுக்கு வேணாம், என் பொண்ணுக்கு நீங்க பார்த்த அந்த வாத்தியார் மாப்பிள்ளையே கல்யாணம் பண்ணி வச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அழறாங்க. காலில் விழறாங்க. அப்படியே சுத்தி எல்லாருமே பாக்குறாங்க. இந்த பிச்சைக்காரனை நான் தெரியாம கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன், என் பொண்ணு கழுத்துல இருக்க தாலியை அறுத்துட்டு நீங்க சொன்ன அந்த மாப்பிள்ளைக்கே கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு தாமரை பயங்கரமா அழறாங்க. தேம்பி தேம்பி அழறாங்க. எல்லாருமே அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க. என்ன பேசுற, தாலி அறுக்கணுமா, உனக்கு அறிவு இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சுத்தி எல்லாருமே கேட்டுட்டு இருக்காங்க. அண்ணா அண்ணன், நம்ம குடும்பத்துல தாலி அறுத்துட்டு வேற தாலி கட்டுறதுலாம் புதுசு இல்லைண்ணே, பண்ணலானே, கண்டிப்பா எனக்கு இந்த பிச்சைக்காரன் வேணாண்ணே, நான் தெரியாம பண்ணிட்டேனே, மன்னிச்சிடுனே அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கத்தோட காலில் வந்து அழறாங்க. தேம்பி தேம்பி அழறாங்க, கத்துறாங்க. அப்ப கூட எல்லாருமே அமைதியா தான் இருக்காங்க. அந்த பிச்சை சொல்றாரு, நான் பாத்துக்கிறேன், சீ வாயை மூடுடா, நீ வாயை மூடு, நீ பேசாத, நீ பேசுனா உன்னை அப்படி சாகடிச்சிருவேன், என் பொண்ணை ஏமாத்தியா கல்யாணம் பண்ண, நம்பிக்கை துரோகி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கத்துறாங்க. அண்ணா அண்ணா தயவு செய்து இந்த வாத்தியார் மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணி வச்சலாண்ணே, நீங்க போங்க, நீங்க போங்க, போய் மணமேடையில உட்காருங்க, நான் என் பொண்ணை கூட்டிட்டு வரேன், தாலியை கட்டிட்டு நான் கூட்டிட்டு வரேன், நீங்க தாலி கட்டுங்க அப்படின்னு அப்படியே கத்துறாங்க. என்ன என்ன மதினி பேசிட்டு இருக்கீங்க, கல்யாணம் ஆயிடுச்சு, இப்ப வந்துட்டு தாலியா இருக்கிறேன், தாலியை மறுதாலி கட்டுங்க, இதெல்லாம் நல்லாவா இருக்கு அப்படின்னு ஈஸ்வரி சொல்றாங்க. சித்ராவும் அப்படியே கத்துறாங்க. எல்லாருமே சேர்ந்து பேசிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள ராஜாங்க சொல்றாரு, இங்க பாரு, இங்க நடந்த எந்த பிரச்சனைக்கும் நமக்கும் சம்மந்தமே இல்லை. இங்க சாவித்திரி, அப்புறம் வந்துட்டு அவளோட பொண்ணு தாமரை, இந்த பிச்சைக்காரன், இவங்க 3 பேரை தவிர மீதி எல்லாரும் வீட்டுக்கு கிளம்புங்க அப்படின்னு ராஜாங்க சொல்றாரு. என்னண்ணா என்னண்ணா இப்படி பேசிட்டு இருக்க அண்ணா, அப்படிலாம் பண்ணாதண்ணா அப்படின்னு தாமரை அப்படியே அழறாங்க, பயங்கரமா அழறாங்க. தாமரையும் அழறாங்க, அவங்க அம்மா சாவித்திரியும் அப்படியே அழுதுட்டு இருக்காங்க. என்னம்மா நீங்க எதுவுமே சொல்ல மாட்டீங்க அப்படின்னு கேக்குறாங்க. அப்பத்தான் பேசுறாங்க, ஏய் நீலாம் பொம்பளை அடி, நீலாம் அந்த காலத்துல சொல்லுவாங்க, பழமொழி ஒண்ணு சொல்லுவாங்க, பேராசை பெருநஷ்டம்னு, அதை தான் நீ பண்ணி வச்சிருக்க, உனக்கு அறிவு இருக்கா இல்லையா? பணக்காரன் பணக்காரன்னு சொல்ற, என்ன இவன் பணக்காரன்? என் புள்ள வாத்தியார் மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சு தங்கச்சி பொண்ணு நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு 100 பவுன் நகையை வாங்கி போட்டு எல்லாமே பண்ணியிருக்கான். அது மட்டும் இல்லை, ஒரு பள்ளிக்கூடத்தை நான் வந்து சொந்தமாக வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கான். என் புள்ள எவ்வளோ பண்ணா போய் ஒரு பிச்சைக்காரனை போய் கல்யாணம் பண்ணிட்டு கோடீஸ்வரன் சொல்லிட்டு இருக்கீங்க. நீலாம் திருந்தவே மாட்டேடி, நீலாம் அந்த பக்கம் வராத, அம்மா வேணும் அண்ணன் வேணும்னு அந்த பக்கம் வந்தால் தொடப்பக்கட்ட செருப்படி தான் உனக்கு விழும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தான் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ சரி வாங்க எல்லாரும் போகலான்னு கிளம்புறாங்க. ஒரே ஒரு நிமிஷம், ஒன்னே ஒன்று நான் சொல்லணும் அப்படின்னு ஈஸ்வரி சொல்றாங்க. இங்க பாருங்க, நீங்க வேற தாமரைக்கு 100 பவுன் நகை 2.5 லட்ச ரூபா பணம் கொடுத்துருக்கீங்கல்ல அப்படின்னு சொல்றாங்க. ஆமா கொடுத்துருக்கோம், இப்போ என்ன உனக்கு அப்படின்னு அப்பத்தான் கேட்குறாங்க. இல்லை அந்த 100 பவுன் நகை அவங்க வச்சு பொழைச்சிக்கிட்டோம், சரி என்னதான் இருந்தாலும் அவங்க நம்ம குடும்பத்தை சேர்ந்தவங்க தானே அப்படின்னு சொல்றாங்க ஈஸ்வரி. யாரு இவளா? இவ நம்ம குடும்பத்தை சேர்ந்தவளா? அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. ஏய் போ, போயிட்டு அந்த மலர் நீ போ, அந்த 100 பவுன் நகையும் அங்கே இருக்க பணத்தையும் எடுத்துட்டு வா. இவளுங்க மூஞ்சிக்கு நகை பணம் இதெல்லாம் கேட்குது. எங்கள் வீட்டு சொத்தை நாங்கள் எதுக்கு அழிக்கணும்? அதெல்லாம் அழிக்க முடியாது, எல்லாத்தையும் எடுத்துட்டு வாங்க அப்படின்னு எல்லாத்தையும் எடுத்துட்டு போகிறாங்க.
அப்படியே பிச்சை பார்க்குறாரு. அப்படியே போகும்போது அப்பத்தான் சொல்கிறாங்க, இங்கே பாருடா, நீ பிச்சை எடுக்கிறல்ல, அந்த கோயிலே இதுங்க ரெண்டுத்தையும் சேர்த்து வச்சுக்கோ. உனக்கு ஒரு திருவோடு, இதுங்க ரெண்டுத்துக்கும் ஒரு திருவோடு எக்ஸ்ட்ரா இருந்தால் கொடு. 3 பேருமே சேர்ந்து அந்த கருமாரி அம்மன் கோயிலில், அடுத்தது ஒரு 2 நாள் பாண்டி கோயிலில் இப்படியே பிச்சை எடுத்து பொழைச்சிக்கோங்க. இதுங்கெல்லாம் ஒரு பிறவிங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து வீட்டுக்கு போகிறாங்க. அம்மா அம்மா எனக்கு இந்த பிச்சைக்காரன் வேணாம்மா, அம்மா அம்மா எனக்கு இந்த பிச்சைக்காரன் வேணாம்மா, நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேம்மா, அம்மா கல்யாணம் பண்ண வாழ்க்கையே வேஸ்ட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தாமரை அப்படியே பயத்தில் கத்துறாங்க. என்ன இப்படி பேசுகிறீங்க? உங்கள் 2 பேரை நான் பத்திரமா பார்த்துக்கிறேன் வாங்க. எங்கடா எங்கே பார்த்துக்க போகிற? அந்த கோயிலில் கொண்டு போய் பிச்சை எடுக்க கூட போறியா? டேய் உன்னை என்ன பண்ணுறேன்னு பாரு, இரு வரேன். ஃபோன் எடுக்கிறாங்க. சாவித்திரி ஃபோன் எடுத்து போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுறாங்க. இங்கே பாருங்க, நான் அமைச்சருடைய தங்கச்சி சாவித்திரி பேசுகிறேன். இங்கே ஒருத்தவன் என் பொண்ணை ஏமாற்றி தாலி கட்டிட்டான், அவன் பிச்சைக்காரன் வந்து அவனை அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு ஃபோன் பண்ணுறாங்க. அங்கேருந்து அப்படியே வராங்க போலீஸ். வந்தவொடனே வாங்க வாங்க சீக்கிரம் வாங்க, இவன் தான் இந்த பிச்சைக்காரன், என் பொண்ணை ஏமாற்றி தாலி கட்டிட்டான், இவனை கூட்டிகிட்டு போங்க, இவனை விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சாவித்திரி கத்துறாங்க. இங்கே பாருமா, நீ ஃபோன் பண்ண உடனே நான் அமைச்சருக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன், அந்த குடும்பத்துக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி விடுங்க, எங்கள் அண்ணன் ஏதோ கோவத்தில் சொல்கிறாரு, ஆனால் இவன் பிச்சைக்காரன் தெரியுமா, இவன் இந்த பிச்சைக்காரன் கோடீஸ்வரன் ஏமாற்றி என் பொண்ணு கழுத்தில் தாலி கட்டிட்டான், அந்த தாலி வேண்டாம், இவனை அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னப்பா பண்ண, என்ன பண்ண நீ அப்படின்னு போலீஸ் எல்லாமே விசாரிக்கிறாங்க. இங்கே பாருங்க, நான்லாம் எதுவுமே பண்ணலை, அவங்க தான் என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கோ, நீ தான் எனக்கு மாப்பிள்ளை, நான் உன்னை லவ் பண்ணுறேன் அப்படின்னு தாமரை சொன்னதுனால தான் நான் வந்து இங்கே தாலி கட்டினேன், நானாலாம் எதுவுமே பண்ணலை அப்படின்னு பிச்சைக்காரன் சொல்கிறான். ஐயோ ஐயோ ஐயோ, வாய் திறந்தாலே பொய் சொல்கிறான், இவன் சொல்கிறதெல்லாம் பொய், நீங்கள் நம்பவே நம்பாதீங்க, இவனை அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு அப்படி கத்துறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போக முடியாது, உண்மையை நிரூபிக்கணும் சரிங்களா? நீங்கள் ஃபஸ்ட்டு போலீஸ் ஸ்டேஷன் வாங்க, உங்கள் பொண்ணை கூட்டிகிட்டு வாங்க, இவரையும் கூட்டிகிட்டு வாங்க, அங்கே வச்சு விசாரிக்கலாம், எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம் சரிங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து போலீஸ் ஸ்டேஷன் போகிறாங்க. வீட்டில் எல்லாருமே இருக்காங்க. வீட்டில் போனோடனே எப்படி பண்ணி வச்சிருக்கா அறிவு கட்டவ, அந்த பிச்சைக்காரனுக்கு போய் தாமரையை கல்யாணம் பண்ணி வச்சிருக்கா, இவளாம் என் வயிற்றுல வந்து பிறந்திருக்காளே கடவுளே அப்படின்னு அப்பத்தான் சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், அது மட்டுமா, அங்கே இருக்க அந்த ஒரு ஸ்கூல் வேறு வேலைக்கு வருது, அதை வாங்கி கொடுக்கலான்னு அப்பா சொன்னார் அப்படின்னு சேது சொல்கிறாரு. எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. தமிழ் மலர் எல்லாருமே சேர்ந்து பார்த்துட்ருக்காங்க. இவ ரொம்ப பேராசை பிடிச்சவ, அதனால தான் பிச்சைக்காரனாக பார்த்தா அந்த கடவுள் கொடுத்துருக்காரு. அதுதான் ஒருத்தவங்கள இன்னொருத்தவங்க பொருளுக்கு ஆசைப்படக்கூடாது, அப்படி ஆசைப்பட்டா நம்ம நஷ்டத்துல தான் போய் நிற்போம். எப்போவுமே நல்லதே நினச்சா நல்லது தான் நடக்கணும். இவ கெட்டது நினச்சா இவளுக்கு இப்போ கெட்டது நடந்திருக்கு. இந்த அழகுல தாலியாக இருக்கணுமா, புதுசாக ஒரு தாலியை கட்டணுமா, இதெல்லாம் எங்கே நடக்கும், ஏன்னா இவ இப்படி பேசிகிட்டு இருக்காளோ தெரியல எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தான் ரொம்ப வருத்தமாக பேசிகிட்டு இருக்காங்க. சுற்றி எல்லாருமே பார்த்துட்ருக்காங்க. அம்மா எனக்கு போலீஸ் ஃபோன் பண்ணாங்க, உன் பொண்ணு போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காளாம், இவன் பிச்சைக்காரன்னு சொல்லிட்டு. அமைச்சரோட தங்கச்சின்னு சொன்னாங்க. நான் வந்து சொல்லிட்டேன், எனக்கும் அந்த அவங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லிட்டேன். ராஜாங்கம் நீ சொன்னதுதான்ப்பா கரெக்டு. அவ கூடலாம் அவள் தங்கச்சிலாம் நம்ம சொல்லவே கூடாது. அப்படி சொன்னோம் நமக்கு தான் அசிங்கம். அவள் பண்ணுற வேலைக்கு அவள் அப்படியே கிடக்கட்டும், அவளுக்கு எந்த சப்போர்ட்டும் பண்ணக்கூடாது, யாருமே அவ சம்மந்தமாக கூப்பிட்டா போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கமும் சொல்கிறாரு. எல்லாருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. தாமரை அவங்க அம்மா ரெண்டு பேருமே சேர்ந்து கோயிலில் இருக்காங்க. என்னடி இது, நம்ம நிலைமை இப்படி ஆயிடுச்சு. அந்த காமேஷை ஒரு வழியாக போலீஸில் நாம பிடிச்சி கொடுத்துட்டோம், அவனுக்கு எப்படியாவது தண்டனை வாங்கி கொடுத்துடணும் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. அம்மா என்னம்மா, எங்கம்மா போகிறது, எங்கம்மா தூங்குறது, இப்படி கோயிலில் வந்து உட்காந்துட்டு இருக்கோம் அப்படின்னு தாமரை சொல்கிறாங்க. என்னை என்னடி பண்ண சொல்கிற, என்ன பண்ண சொல்கிற, வீட்டு பக்கம் வராதுன்னு எங்கள் அண்ணன் சொல்லிட்டாரு, எங்கே போகிறதுன்னு எனக்கும் தெரியல. ஏதோ கொஞ்சம் தங்க நகை இருந்தது, அதையாவது வச்சு எப்படியாவது வாழலான்னு பார்த்தா அந்த நகையும் சேர்த்து மதினி போய் ஏமாற்றி இப்படின்னு போயிட்டாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறது, எப்படி சாப்பிட்றது, எனக்கு எதுவுமே புரியலடி, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நானே உன் வாழ்க்கையை அழிச்சிட்டனே, ஐயோ கடவுளே, பணத்துக்கு ஆசைப்பட்டு இப்படி பண்ணிட்டனே அப்படின்னு சாவித்திரி பயங்கரமாக அழுதுட்டுருக்காங்க. அம்மா இப்படியே இருந்தால் எப்படிம்மா, இன்னும் கொஞ்ச நேரம் ஆகிட்டா கோயிலேருந்து வெளியே அனுப்பிடுவாங்கம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. கரெக்டு தான், நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், அனுப்பிடுவாங்க தான். அதுக்கப்புறம் எங்கே போக போகிறோம், எதுவுமே எனக்கு தெரியலடி. ஐயோ பேராசை பெருநஷ்டம்னு எங்கள் அம்மா சொன்னதெல்லாம் உண்மைதான் போல இருக்குது. பணம் பணம் பணம்னு ஆசைப்பட்டேன், கடைசியில் இப்படி ஒரு நிலைமைக்கு ஆயிட்டனே கடவுளே, எனக்கு எதுக்கு இவ்வளோ பெரிய கஷ்டத்தை கொடுத்த, என் பொண்ணு என்ன அழகு, பார்த்து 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 வளர்த்த எங்களை, எனக்கு இருக்க சொத்துக்கு என் அண்ணன் என்னை அப்படி பார்த்துக்கிட்டாரு, என் பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுக்கலான்னு நினச்சாரே, நான் தான் தப்பு பண்ணிட்டேன் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழறாங்க. அம்மா நீ அழாத, உனக்கு ஏதாவது ஆயிட்டா ஒன்றுமே பண்ண முடியாது, நம்ம கோயிலில் இருக்கோம் சரியா, மாமா கூட வந்து பார்க்க மாட்டார், அதனால கத்தாதம்மா அழாதம்மா, எல்லாரும் அசிங்கமாக இருக்குமா பார்க்குறாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே அங்கே ஒருத்தவங்க வராங்க. ஆமாம் நீங்களா, அமைச்சரோட தங்கச்சி தானே, ஏதோ பிச்சைக்காரருக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கீங்கல்ல அப்படின்னு கேட்குறாங்க. என்னம்மா உனக்கு பிரச்சனை, என்ன உனக்கு பிரச்சனை, வந்தியா சாமி கும்பிட்டியா போ அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா என்னம்மா இது, பார்க்குறவங்கெல்லாம் இப்படி கேட்குறாங்க அம்மா, ரொம்ப அசிங்கமாக இருக்குமா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி தாண்டி இருக்கும், வேற என்ன பண்ணுறது, எல்லாருக்கும் விஷயம் என்ன தெரிஞ்சிட்ருக்கோம், ரொம்ப அசிங்கமாக தான் இருக்குது, என்ன பண்ணுறது எனக்கு தெரியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. வீட்டில் எல்லாருமே இருக்காங்க. அங்கே ராஜாங்க, மோகனா, சேது, தமிழ் எல்லாருமே இருக்காங்க. அப்போ ஃபோன் வருது, அட்டன் பண்ணி பேசுகிறாரு. இங்கே பாருங்கள், உங்கள் அமைச்சர் தானே, உங்களோட தங்கச்சி வந்து யாரோ பிச்சைக்கார பையனுக்கு அவங்க பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சுட்டதெல்லாம் உண்மையா, நாங்கள் பத்திரிக்கையிலேருந்து பேசுகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. யார்? எனக்கு அப்படி ஒரு தங்கச்சியே இல்லை, அப்படி ஒரு விஷயத்துக்கு எனக்கு சம்மந்தமே இல்லை, எனக்கெல்லாம் நீங்கள் ஃபோனே பண்ணக்கூடாது அப்படின்னு ஃபோனை கத்திட்டு வைக்கிறாரு. யா என்னப்பா என்ன நடக்குது, ஏன்ப்பா இப்படி கத்துற ஃபோனில் அப்படின்னு அப்போ தான் கேட்குறாங்க. அம்மா என்ன நடக்குது தெரியுமா, அவள் இருக்கால்ல, அவள் பிச்சைக்காரனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டான்னு சொல்லிட்டு பத்திரிக்கையிலேருந்து ஃபோன் பண்ணி நீங்கள் தானே அமைச்சர், உங்கள் தங்கச்சி பொண்ணுக்கு தானே இப்படி நடந்தது சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டோமா அப்படின்னு சொல்கிறாரு. கரெக்டு தான்ப்பா, நீ பேசுறதுலாம் கரெக்டு தான், அப்படியே சொல்லுங்க, இனிமே அவளுக்கு யாருமே சப்போர்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாருமே சேர்ந்து பேசுகிறாங்க. தமிழ் ரூம்குள்ளே போகிறாங்க. பின்னாடியே சேதுவும் போகிறாரு. போன உடனே தமிழ் ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க, என்ன இது, தாமரைக்கு போய் பிச்சைக்காரனை கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்களே, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு தமிழ் சொல்கிறாங்க. தமிழ், நீ எதுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்க? எல்லாம் எங்கள் அத்தையோட பேராசை, பணம் பணம் பணம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னு சேது சொல்கிறாரு. சரிதாங்க, என்னதான் இருந்தாலும் நம்ம வீட்டு பொண்ணு இல்லை, பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது எனக்கு அப்படின்னு தமிழ் சொல்கிறாங்க. அதுக்கு என்ன பண்ண முடியும், யார் யார் தலையில் என்ன எழுதியிருக்கோ அதுதானே நடக்கும். பிச்சைக்காரனை தான் கல்யாணம் பண்ணிக்கிறோன்னு தாமரையோட தலையில எழுதியிருக்கு அப்படின்னு சேது சொல்கிறாரு. இருந்தாலும் ரொம்ப கஷ்டமாக தாங்க இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. சரி விடு, அவங்க பிரச்சனையை விடு, நீ ஏதாவது சாப்பிட்டியா இல்லையா, இரு நான் போய் ஜூஸ் கொண்டு வரேன் அப்படின்னு ஜூஸ் கொண்டு வந்து கொடுக்குறாரு. இல்லைங்க, எனக்கு எதுவுமே குடிக்கிற மூடில் இல்லை, எனக்கு எதுவுமே வேண்டாம் அப்படின்னு தமிழ் சொல்கிறாங்க. என்ன தமிழ், என்ன பேசிகிட்டு இருக்க நீ, வயிற்றுல ரெட்டை குழந்தைய வச்சுட்டு இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க, என்னது ரெட்டை குழந்தையா அப்படின்னு கேட்குறாங்க. ஐயோ வாய் தவறி உளறிட்டுமே. ரெட்டை குழந்தைனா நீ ஒரு குழந்தை, உன் வயிற்றுல ஒரு குழந்தை, மொத்தமே ரெட்டை குழந்தை, நீ எனக்கு குழந்தை தான் தமிழ் அப்படின்னு சொல்கிறாரு. ஓ அப்படியா, சரி கொடுங்க குடிக்கிறேன் அப்படின்னு தமிழ் வாங்கி குடிக்கிறாங்க. இங்கே பாரு, நடந்ததெல்லாம் நீ யோசிச்சுட்டு இருக்காத, வயிற்றுல குழந்தை இருக்கு புரியுதா, நடந்ததுக்கும் நமக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு அப்பா சொல்லிட்டாரு, அதனால அதை பற்றிலாம் நீ யோசிக்காத, நீ படி, உன் வேலையை நீ பாரு அப்படின்னு சொல்கிறாரு சேது. இல்லைங்க எனக்கு கஷ்டமாக தான் இருக்குது, சரி விடு, அதெல்லாம் தானாக சரியாயிடும், சரி நீ போய் படு ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்கிறாரு. அந்த பக்கம் போய் தமிழ் படுக்கிறாங்க, இந்த பக்கம் சேது படுக்கிறாரு. தமிழ் இந்த பக்கம் திரும்பு அப்படின்னு சொல்கிறாரு. என்னங்க, இல்லை என்னதான் உனக்கு யாரு கெடுதல் பண்ணலாம் அவங்களுக்கு நீ நல்லதே நினைக்கிற எப்படி அப்படின்னு கேட்குறாரு. ஏங்க அப்படி கேட்குறீங்க அப்படின்னு தமிழ் கேட்குறாங்க. இல்லை அந்த தாமரை எப்போ பார்த்தாலும் உன்னை திட்டிகிட்டே இருப்பா, ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே இருப்பா, ஆனால் அவளுக்கு வாழ்க்கை எப்படி ஆயிடுச்சு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறியே அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்குறாரு. இல்லைங்க என்னதான் இருந்தாலும் மனசு கஷ்டமாக தான் இருக்கும் அப்படின்னு தமிழ் சொல்கிறாங்க. தமிழை நினச்சி சேது ரொம்ப சந்தோஷப்படுறாரு. தாமரை அப்படியே அழுதுகிட்டே இருக்காங்க. இந்த காமேஷ் அவன் மூஞ்ச போகிற அவனுக்கு நல்லா பிச்சைக்காரன் நாய், என்னை கல்யாணம் பண்ணி என் வாழ்க்கையை அழிச்சிட்டான். அவன் திமுறா பேசினான் மாமா, அவன் என்ன தெரியுமா சொன்னான், 1000 பவுன் உனக்கு துபாயில் ரெடி பண்ண சொல்லியிருக்கேன், தங்கத்திலேயே புடவை ரெடி பண்ண சொல்லியிருக்கேன் அப்படிலாம் பேசி என்னை ஏமாற்றி எப்படி மயக்கினான் பாத்தியாமா அப்படின்னு தாமரை சொல்கிறாங்க. ஏய் அவன் என்னைய தாண்டி சேர்த்து மயக்கிட்டான், நல்லவன் மாதிரியே நடித்தான். நானும் அவன் பணக்காரன் நீ கல்யாணம் பண்ணிக்கோ, நான் வேற உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்னேன், நீ என்ன பண்ண, உன் தலையில் பிச்சைக்காரன்னு எழுதியிருக்கு அப்படின்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க. அம்மா என்னம்மா எல்லாரும் மாதிரி நீயும் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு தாமரை சொல்கிறாங்க. வேற என்னடி பண்ண சொல்கிற, என்ன பண்ண சொல்கிற, நடந்ததை மாற்ற முடியாது, நினச்சி நினச்சி அழறத்தா இருக்குது, வீட்டுக்கும் போக முடியாது, அந்த பக்கம் வந்தாலே உன்னை தொடப்பக்கட்டையால் அடிப்பேன்னு அம்மா சொல்லியிருக்காங்க, என்ன பண்ணுறதுன்னு எனக்கும் தெரியல, வயசு பொண்ணை வச்சுட்டு நான் இந்த மாதிரி உட்காந்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே வெளியே போகிறாங்க. போனோடனே மறுபடியும் அந்த பிச்சைக்காரன் வரான். டேய் எங்கடா வர அப்படின்னு கேட்குறாங்க. என்ன இப்படி பேசுகிறீங்க அத்தை, என்னை போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து விட்டுட்டாங்க விசாரிச்சுட்டு. இங்கே பாருங்க என் பொண்டாட்டி என் கூட அனுப்புங்க அப்படின்னு கேட்குறாரு. அடச்சி தொடப்பக்கட்டையில் அடிப்பேன், உன் பொண்டாட்டியா என் பொண்ணுடா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அத்தை இப்படி பேசுகிறீங்க, அது தாலி கட்டுற வரைக்கும் தான் உங்கள் பொண்ணு, இப்போ அவள் என் பொண்டாட்டி, என் பொண்டாட்டி புருஷன் எங்கே இருந்தாலும் அங்கே தான் இருக்கணும், புருஷனே கண்கண்ட தெய்வம், புல்லானாலும் புருஷன், அதனால என் கூட தான் நீ இருக்கணும் வா அப்படின்னு கையை பிடிச்சி இழுக்கிறாரு. அம்மா பாருமா, டேய் விடுறா கையை விடுறா அப்படின்னு அப்படி சாவித்திரி கத்துறாங்க. அதெல்லாம் விட முடியாது, என் பொண்டாட்டி என் கூட தான் இருக்கணும், வாமா போகலாம் அப்படின்னு தாமரை அப்படியே கையை பிடிச்சி இழுக்கிறாரு. அவங்க அம்மாவுக்கு அப்படியே கோவமா வருது. அம்மா பாருமா அப்படின்னு தாமரை அழுதுட்டே இருக்காங்க. ஐயோ அண்ணா, என் பொண்ணு தெரியாம தப்பு பண்ணிட்டாங்க, கண்டிப்பா இந்த பிச்சைக்காரன் எங்களுக்கு வேணாம், என் பொண்ணுக்கு நீங்க பார்த்த அந்த வாத்தியார் மாப்பிள்ளையே கல்யாணம் பண்ணி வச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அழறாங்க, காலில் விழறாங்க. அப்படியே சுத்தி எல்லாருமே பாக்குறாங்க. இந்த பிச்சைக்காரனை நான் தெரியாம கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன், என் பொண்ணு கழுத்துல இருக்க தாலியை அறுத்துட்டு நீங்க சொன்ன அந்த மாப்பிள்ளைக்கே கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு தாமரை பயங்கரமா அழறாங்க. தேம்பி தேம்பி அழறாங்க. எல்லாருமே அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க. என்ன பேசுற, தாலி அறுக்கணுமா, உனக்கு அறிவு இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சுத்தி எல்லாருமே கேட்டுட்டு இருக்காங்க. அண்ணா அண்ணா நம்ம குடும்பத்துல தாலி அறுத்துட்டு வேற தாலி கட்டுறதுலாம் புதுசு இல்லைண்ணே, பண்ணலானே, கண்டிப்பா எனக்கு இந்த பிச்சைக்காரன் வேணாண்ணே, நான் தெரியாம பண்ணிட்டேனே, மன்னிச்சிடுனே அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கத்தோட காலில் வந்து அழறாங்க. தேம்பி தேம்பி அழறாங்க, கத்துறாங்க. அப்ப கூட எல்லாருமே அமைதியா தான் இருக்காங்க. அந்த பிச்சை சொல்றாரு, நான் பாத்துக்கிறேன், சீ வாயை மூடுடா, நீ வாயை மூடு, நீ பேசாத, நீ பேசுனா உன்னை அப்படி சாகடிச்சிருவேன், என் பொண்ணை ஏமாத்தியா கல்யாணம் பண்ண, நம்பிக்கை துரோகி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கத்துறாங்க. அண்ணா அண்ணா தயவு செய்து இந்த வாத்தியார் மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணி வச்சலாண்ணே, நீங்க போங்க, நீங்க போங்க, போய் மணமேடையில உட்காருங்க, நான் என் பொண்ணை கூட்டிட்டு வரேன், தாலியை கட்டிட்டு நான் கூட்டிட்டு வரேன், நீங்க தாலி கட்டுங்க அப்படின்னு அப்படியே கத்துறாங்க. என்ன என்ன மதினி பேசிட்டு இருக்கீங்க, கல்யாணம் ஆயிடுச்சு, இப்போ வந்துட்டு தாலியா இருக்கிறேன், தாலியை மறுதாலி கட்டுங்க, இதெல்லாம் நல்லாவா இருக்கு அப்படின்னு ஈஸ்வரி சொல்றாங்க. சித்ராவும் அப்படியே கத்துறாங்க. எல்லாருமே சேர்ந்து பேசிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள ராஜாங்க சொல்றாரு, இங்க பாரு, இங்க நடந்த எந்த பிரச்சனைக்கும் நமக்கும் சம்மந்தமே இல்லை. இங்க சாவித்திரி அப்புறம் வந்துட்டு அவளோட பொண்ணு தாமரை, இந்த பிச்சைக்காரன், இவங்க 3 பேரை தவிர மீதி எல்லாரும் வீட்டுக்கு கிளம்புங்க அப்படின்னு ராஜாங்க சொல்றாரு. என்னண்ணா என்னண்ணா இப்படி பேசிட்டு இருக்க அண்ணா, அப்படிலாம் பண்ணாதண்ணா அப்படின்னு தாமரை அப்படியே அழறாங்க, பயங்கரமா அழறாங்க. தாமரையும் அழறாங்க, அவங்க அம்மா சாவித்திரியும் அப்படியே அழுதுட்டு இருக்காங்க. என்னம்மா நீங்க எதுவுமே சொல்ல மாட்டீங்க அப்படின்னு கேக்குறாங்க. அப்பத்தான் பேசுறாங்க. ஏய் நீலாம் பொம்பளை அடி, நீலாம் அந்த காலத்துல சொல்லுவாங்க, பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, பேராசை பெருநஷ்டம்னு, அதை தான் நீ பண்ணி வச்சிருக்க, உனக்கு அறிவு இருக்கா இல்லையா? பணக்காரன் பணக்காரன்னு சொல்ற, என்ன இவன் பணக்காரன்? என் புள்ள வாத்தியார் மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சு தங்கச்சி பொண்ணு நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு 100 பவுன் நகையை வாங்கி போட்டு எல்லாமே பண்ணியிருக்கான். அது மட்டும் இல்லை, ஒரு பள்ளிக்கூடத்தை நான் வந்து சொந்தமாக வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கான். என் புள்ள எவ்வளோ பண்ணா போய் ஒரு பிச்சைக்காரனை போய் கல்யாணம் பண்ணிட்டு கோடீஸ்வரன் சொல்லிட்டு இருக்கீங்க. நீலாம் திருந்தவே மாட்டேடி, நீலாம் அந்த பக்கம் வராத, அம்மா வேணும் அண்ணன் வேணும்னு அந்த பக்கம் வந்தால் தொடப்பக்கட்ட செருப்படி தான் உனக்கு விழும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தான் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ சரி வாங்க எல்லாரும் போகலான்னு கிளம்புறாங்க. ஒரே ஒரு நிமிஷம், ஒன்னே ஒன்று நான் சொல்லணும் அப்படின்னு ஈஸ்வரி சொல்றாங்க.
இங்கே பாருங்க, நீங்கள் வேற தாமரைக்கு 100 பவுன் நகை 2.5 லட்ச ரூபா பணம் கொடுத்துருக்கீங்கல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் கொடுத்துருக்கோம், இப்போ என்ன உனக்கு அப்படின்னு அப்பத்தா கேட்குறாங்க. இல்லை அந்த 100 பவுன் நகை அவங்க வச்சு பொழைச்சிக்கிட்டோம், சரி என்னதான் இருந்தாலும் அவங்க நம்ம குடும்பத்தை சேர்ந்தவங்க தானே அப்படின்னு சொல்கிறாங்க ஈஸ்வரி. யாரு இவளா? இவ நம்ம குடும்பத்தை சேர்ந்தவளா? அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. ஏய் போ, போயிட்டு அந்த மலர் நீ போ, அந்த 100 பவுன் நகையும் அங்கே இருக்க பணத்தையும் எடுத்துகிட்டு வா. இவளுங்க மூஞ்சிக்கு நகை பணம் இதெல்லாம் கேட்குது. எங்கள் வீட்டு சொத்தை நாங்கள் எதுக்கு அழிக்கணும்? அதெல்லாம் அழிக்க முடியாது, எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்படியே பிச்சை பார்க்குறாரு. அப்படியே போகும்போது அப்போ தான் சொல்கிறாங்க, இங்கே பாருடா, நீ பிச்சை எடுக்கிறல்ல அந்த கோயிலே இதுங்க ரெண்டுத்தையும் சேர்த்து வச்சுக்கோ. உனக்கு ஒரு திருவோடு, இதுங்க ரெண்டுத்துக்கும் ஒரு திருவோடு எக்ஸ்ட்ரா இருந்தால் கொடு. 3 பேருமே சேர்ந்து அந்த கருமாரி அம்மன் கோயிலில், அடுத்தது ஒரு 2 நாள் பாண்டி கோயிலில் இப்படியே பிச்சை எடுத்து பொழைச்சிக்கோங்க. இதுங்கெல்லாம் ஒரு பிறவிங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து வீட்டுக்கு போகிறாங்க. அம்மா அம்மா எனக்கு இந்த பிச்சைக்காரன் வேணாம்மா, அம்மா அம்மா எனக்கு இந்த பிச்சைக்காரன் வேணாம்மா, நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேம்மா, அம்மா கல்யாணம் பண்ண வாழ்க்கையே வேஸ்ட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தாமரை அப்படியே பயத்தில் கத்துறாங்க. என்ன இப்படி பேசுகிறீங்க? உங்கள் 2 பேரை நான் பத்திரமா பார்த்துக்கிறேன் வாங்க. எங்கடா எங்கே பார்த்துக்க போகிற? அந்த கோயிலில் கொண்டு போய் பிச்சை எடுக்க கூட போறியா? டேய் உன்னை என்ன பண்ணுறேன்னு பாரு, இரு வரேன். ஃபோன் எடுக்கிறாங்க. சாவித்திரி ஃபோன் எடுத்து போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுறாங்க. இங்கே பாருங்க, நான் அமைச்சருடைய தங்கச்சி சாவித்திரி பேசுகிறேன். இங்கே ஒருத்தவன் என் பொண்ணை ஏமாற்றி தாலி கட்டிட்டான், அவன் பிச்சைக்காரன் வந்து அவனை அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு ஃபோன் பண்ணுறாங்க. அங்கேருந்து அப்படியே வராங்க போலீஸ். வந்தவொடனே வாங்க வாங்க சீக்கிரம் வாங்க, இவன் தான் இந்த பிச்சைக்காரன், என் பொண்ணை ஏமாற்றி தாலி கட்டிட்டான், இவனை கூட்டிகிட்டு போங்க, இவனை விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சாவித்திரி கத்துறாங்க. இங்கே பாருமா, நீ ஃபோன் பண்ண உடனே நான் அமைச்சருக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன், அந்த குடும்பத்துக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி விடுங்க, எங்கள் அண்ணன் ஏதோ கோவத்தை சொல்கிறாரு, ஆனால் இவன் பிச்சைக்காரன் தெரியுமா, இவன் இந்த பிச்சைக்காரன் கோடீஸ்வரன் ஏமாற்றி என் பொண்ணு கழுத்தில் தாலி கட்டிட்டான், அந்த தாலி வேண்டாம், இவனை அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னப்பா பண்ண, என்ன பண்ண நீ அப்படின்னு போலீஸ் எல்லாமே விசாரிக்கிறாங்க. இங்கே பாருங்க, நான்லாம் எதுவுமே பண்ணலை, அவங்க தான் என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கோ, நீ தான் எனக்கு மாப்பிள்ளை, நான் உன்னை லவ் பண்ணுறேன் அப்படின்னு தாமரை சொன்னதுனால தான் நான் வந்து இங்கே தாலி கட்டினேன், நானாலாம் எதுவுமே பண்ணலை அப்படின்னு பிச்சைக்காரன் சொல்கிறான். ஐயோ ஐயோ ஐயோ, வாய் திறந்தாலே பொய் சொல்கிறான், இவன் சொல்கிறதெல்லாம் பொய், நீங்கள் நம்பவே நம்பாதீங்க, இவனை அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு அப்படி கத்துறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போக முடியாது, உண்மையை நிரூபிக்கணும் சரிங்களா? நீங்கள் ஃபஸ்ட்டு போலீஸ் ஸ்டேஷன் வாங்க, உங்கள் பொண்ணை கூட்டிகிட்டு வாங்க, இவரையும் கூட்டிகிட்டு வாங்க, அங்கே வச்சு விசாரிக்கலாம், எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம் சரிங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து போலீஸ் ஸ்டேஷன் போகிறாங்க. வீட்டில் எல்லாருமே இருக்காங்க. வீட்டில் போனோடனே எப்படி பண்ணி வச்சிருக்கா அறிவு கட்டவ, அந்த பிச்சைக்காரனுக்கு போய் தாமரையை கல்யாணம் பண்ணி வச்சிருக்கா, இவளாம் என் வயிற்றுல வந்து பிறந்திருக்காளே கடவுளே அப்படின்னு அப்பத்தான் சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம், அது மட்டுமா, அங்கே இருக்க அந்த ஒரு ஸ்கூல் வேறு விலைக்கு வருது, அதை வாங்கி கொடுக்கலான்னு அப்பா சொன்னார் அப்படின்னு சேது சொல்கிறாரு. எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. தமிழ், மலர் எல்லாருமே சேர்ந்து பார்த்துட்ருக்காங்க. இவ ரொம்ப பேராசை பிடிச்சவ, அதனால தான் பிச்சைக்காரனாக பார்த்தா அந்த கடவுள் கொடுத்துருக்காரு. அதுதான் ஒருத்தவங்களை இன்னொருத்தவங்க பொருளுக்கு ஆசைப்படக்கூடாது. அப்படி ஆசைப்பட்டா நம்ம நஷ்டத்தில் தான் போய் நிற்போம். எப்போவுமே நல்லதே நினச்சா நல்லது தான் நடக்கணும். இவ கெட்டது நினச்சா இவளுக்கு இப்போ கெட்டது நடந்திருக்கு. இந்த அழகுல தாலியாக இருக்கணுமா, புதுசாக ஒரு தாலியை கட்டணுமா, இதெல்லாம் எங்கே நடக்கும்? ஏன்னா இவ இப்படி பேசிகிட்டு இருக்காளோ தெரியல எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா ரொம்ப வருத்தமாக பேசிகிட்டு இருக்காங்க. சுற்றி எல்லாருமே பார்த்துட்ருக்காங்க. அம்மா எனக்கு போலீஸ் ஃபோன் பண்ணாங்க, உன் பொண்ணு போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காளாம், இவன் பிச்சைக்காரன்னு சொல்லிட்டு, அமைச்சரோட தங்கச்சின்னு சொன்னாங்க. நான் வந்து சொல்லிட்டேன், எனக்கும் அந்த அவங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லிட்டேன். ராஜாங்கம் நீ சொன்னதுதான்ப்பா கரெக்டு, அவ கூடலாம் அவள் தங்கச்சிலாம் நம்ம சொல்லவே கூடாது. அப்படி சொன்னோம் நமக்கு தான் அசிங்கம். அவள் பண்ணுற வேலைக்கு அவள் அப்படியே கிடக்கட்டும், அவளுக்கு எந்த சப்போர்ட்டும் பண்ணக்கூடாது, யாருமே அவ சம்மந்தமாக கூப்பிட்டா போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கமும் சொல்கிறாரு. எல்லாருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அமரா அவங்க அம்மா ரெண்டு பேருமே சேர்ந்து கோயிலில் இருக்காங்க. என்னடி இது, நம்ம நிலைமை இப்படி ஆயிடுச்சு, அந்த காமேஷை ஒரு வழியாக போலீஸில் நாம பிடிச்சி கொடுத்துட்டோம், அவனுக்கு எப்படியாவது தண்டனை வாங்கி கொடுத்துடணும் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. அம்மா என்னம்மா, எங்கம்மா போகிறது, எங்கம்மா தூங்குறது, இப்படி கோயிலில் வந்து உட்காந்துட்டு இருக்கோம் அப்படின்னு தாமரை சொல்கிறாங்க. என்னை என்னடி பண்ண சொல்கிற, என்ன பண்ண சொல்கிற, வீட்டு பக்கம் வராதுன்னு எங்கள் அண்ணன் சொல்லிட்டாரு, எங்கே போகிறதுன்னு எனக்கும் தெரியல, ஏதோ கொஞ்சம் தங்க நகை இருந்தது, அதையாவது வச்சு எப்படியாவது வாழலான்னு பார்த்தா அந்த நகையை சேர்த்து மதினி போய் ஏமாற்றி பிடின்னு போயிட்டாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறது, எப்படி சாப்பிட்றது, எனக்கு எதுவுமே புரியலடி, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நானே உன் வாழ்க்கையை அழிச்சிட்டனே, ஐயோ கடவுளே, பணத்துக்கு ஆசைப்பட்டு இப்படி பண்ணிட்டனே அப்படின்னு சாவித்திரி பயங்கரமாக அழுதுட்டுருக்காங்க. அம்மா இப்படியே இருந்தால் எப்படிம்மா, இன்னும் கொஞ்ச நேரம் ஆகிட்டா கோயிலேருந்து வெளியே அனுப்பிடுவாங்கம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. கரெக்டு தான், நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், அனுப்பிடுவாங்க தான், அதுக்கப்புறம் எங்கே போக போகிறோம், எதுவுமே எனக்கு தெரியலடி, ஐயோ பேராசை பெருநஷ்டம்னு எங்கள் அம்மா சொன்னதெல்லாம் உண்மைதான் போல இருக்குது. பணம் பணம் பணம்னு ஆசைப்பட்டேன், கடைசியில் இப்படி ஒரு நிலைமைக்கு ஆயிட்டனே கடவுளே, எனக்கு எதுக்கு இவ்வளோ பெரிய கஷ்டத்தை கொடுத்த, என் பொண்ணு என்ன அழகு, பார்த்து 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 வளர்த்த எங்களை, எனக்கு இருக்க சொத்துக்கு என் அண்ணன் என்னை அப்படி பார்த்துக்கிட்டாரு, என் பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுக்கலான்னு நினச்சாரே, நான் தான் தப்பு பண்ணிட்டேன் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழறாங்க. அம்மா நீ அழாத, உனக்கு ஏதாவது ஆயிட்டா ஒன்றுமே பண்ண முடியாது, நம்ம கோயிலில் இருக்கோம் சரியா, மாமா கூட வந்து பார்க்க மாட்டார், அதனால கத்தாதம்மா அழாதம்மா, எல்லாரும் அசிங்கமாக இருக்குமா பார்க்குறாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே அங்கே ஒருத்தவங்க வராங்க. ஆமாம் நீங்களா, அமைச்சரோட தங்கச்சி தானே, ஏதோ பிச்சைக்காரரை கல்யாணம் பண்ணி வச்சிருக்கீங்கல்ல அப்படின்னு கேட்குறாங்க. என்னம்மா உனக்கு பிரச்சனை, என்ன உனக்கு பிரச்சனை, வந்தியா சாமி கும்பிட்டியா போ அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா என்னம்மா இது பார்க்குறவங்கெல்லாம் இப்படி கேட்குறாங்க அம்மா, ரொம்ப அசிங்கமாக இருக்குமா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி தாண்டி இருக்கும், வேற என்ன பண்ணுறது, எல்லாருக்கும் விஷயம் என்ன தெரிஞ்சிட்ருக்கோம், ரொம்ப அசிங்கமாக தான் இருக்குது, என்ன பண்ணுறது எனக்கு தெரியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க.
வீட்டில் எல்லாருமே இருக்காங்க. அங்கே ராஜாங்க, மோகனா, சேது, தமிழ் எல்லாருமே இருக்காங்க. அப்போ ஃபோன் வருது, அட்டன் பண்ணி பேசுகிறாரு. இங்கே பாருங்கள், உங்கள் அமைச்சர் தானே, உங்களோட தங்கச்சி வந்து யாரோ பிச்சைக்கார பையனுக்கு அவங்க பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சுட்டதெல்லாம் உண்மையா? நாங்கள் பத்திரிக்கையிலேருந்து பேசுகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. யார்? எனக்கு அப்படி ஒரு தங்கச்சியே இல்லை, அப்படி ஒரு விஷயத்துக்கு எனக்கு சம்மந்தமே இல்லை, எனக்கெல்லாம் நீங்கள் ஃபோனே பண்ணக்கூடாது அப்படின்னு ஃபோனை கத்திட்டு வைக்கிறாரு. யா என்னப்பா என்ன நடக்குது, ஏன்ப்பா இப்படி கத்துற ஃபோனில் அப்படின்னா அப்போ தான் கேட்குறாங்க. அம்மா என்ன நடக்குது தெரியுமா, அவள் இருக்கால, அவள் பிச்சைக்காரனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டான்னு சொல்லிட்டு பத்திரிக்கையிலேருந்து ஃபோன் பண்ணி நீங்கள் தானே அமைச்சர், உங்கள் தங்கச்சி பொண்ணுக்கு தானே இப்படி நடந்தது சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டம்மா அப்படின்னு சொல்கிறாரு. கரெக்டு தான்ப்பா, நீ பேசுறதுலாம் கரெக்டு தான், அப்படியே சொல்லுங்க, இனிமே அவளுக்கு யாருமே சப்போர்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாருமே சேர்ந்து பேசுகிறாங்க. தமிழ் ரூம்குள்ளே போகிறாங்க. பின்னாடியே சேதுவும் போகிறாரு. போன உடனே தமிழ் ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க, என்ன இது, தாமரைக்கு போய் பிச்சைக்காரனை கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு தமிழ் சொல்கிறாங்க. தமிழ் நீ எதுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்க? எல்லாம் எங்கள் அத்தையோட பேராசை, பணம் பணம் பணம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னு சேது சொல்கிறாரு. சரிதாங்க, என்னதான் இருந்தாலும் நம்ம வீட்டு பொண்ணு இல்லை, பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது எனக்கு அப்படின்னு தமிழ் சொல்கிறாங்க. அதுக்கு என்ன பண்ண முடியும், யார் யார் தலையில் என்ன எழுதியிருக்கோ அதுதானே நடக்கும். பிச்சைக்காரனை தான் கல்யாணம் பண்ணிக்கிறோன்னு தாமரையோட தலையில எழுதியிருக்கு அப்படின்னு சேது சொல்கிறாரு. இருந்தாலும் ரொம்ப கஷ்டமாக தாங்க இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. சரி விடு, அவங்க பிரச்சனையை விடு, நீ எதாவது சாப்பிட்டியா இல்லையா, இரு நான் போய் ஜூஸ் கொண்டு வரேன் அப்படின்னு ஜூஸ் கொண்டு வந்து கொடுக்குறாரு. இல்லைங்க எனக்கு எதுவுமே குடிக்கிற மூடில் இல்லை, எனக்கு எதுவுமே வேண்டாம் அப்படின்னு தமிழ் சொல்கிறாங்க. என்ன தமிழ் என்ன பேசிகிட்டு இருக்க நீ, வயிற்றுல ரெட்டை குழந்தைய வச்சுட்டு இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க, என்னது ரெட்டை குழந்தையா அப்படின்னு கேட்குறாங்க. ஐயோ வாய் தவறி உளறிட்டுமே. ஆ ரெட்டை குழந்தைனா நீ ஒரு குழந்தை, உன் வயிற்றுல ஒரு குழந்தை, மொத்தமே ரெட்டை குழந்தை, நீ எனக்கு குழந்தை தான் தமிழ் அப்படின்னு சொல்கிறாரு. ஓ அப்படியா, சரி கொடுங்க குடிக்கிறேன் அப்படின்னு தமிழ் வாங்கி குடிக்கிறாங்க. இங்கே பாரு, நடந்ததெல்லாம் நீ யோசிச்சுட்டு இருக்காத, வயிற்றுல குழந்தை இருக்கு புரியுதா, நடந்ததுக்கும் நமக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு அப்பா சொல்லிட்டாரு, அதனால அதை பற்றிலாம் நீ யோசிக்காத, நீ படி, உன் வேலையை நீ பாரு அப்படின்னு சொல்கிறாரு சேது. இல்லைங்க எனக்கு கஷ்டமாக தான் இருக்குது, சரி விடு, அதெல்லாம் தானாக சரியாயிடும், சரி நீ போய் படு ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்கிறாரு. அந்த பக்கம் போய் தமிழ் படுக்கிறாங்க, இந்த பக்கம் சேது படுக்கிறாரு. தமிழ் இந்த பக்கம் திரும்பு அப்படின்னு சொல்கிறாரு. என்னங்க? இல்லை என்னதான் உனக்கு யாரு கெடுதல் பண்ணலாம் அவங்களுக்கு நீ நல்லதே நினைக்கிற எப்படி அப்படின்னு கேட்குறாரு. ஏங்க அப்படி கேட்குறீங்க அப்படின்னு தமிழ் கேட்குறாங்க. இல்லை அந்த தாமரை எப்போ பார்த்தாலும் உன்னை திட்டிகிட்டே இருப்பா, ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே இருப்பா, ஆனால் அவளுக்கு வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறியே அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்குறாரு. இல்லைங்க என்னதான் இருந்தாலும் மனசு கஷ்டமாக தான் இருக்கும் அப்படின்னு தமிழ் சொல்கிறாங்க. தமிழை நினச்சி சேது ரொம்ப சந்தோஷப்படுறாரு. தாமரை அப்படியே அழுதுகிட்டே இருக்காங்க. இந்த காமேஷ் அவன் மூஞ்ச போகிறான், அவனுக்கு நல்லா பிச்சைக்காரன் நாய், என்னை கல்யாணம் பண்ணி என் வாழ்க்கையை அழிச்சிட்டான். அவன் திமுறா பேசினான் மாமா, அவன் என்ன தெரியுமா சொன்னான், 1000 பவுன் உனக்கு துபாயில் ரெடி பண்ண சொல்லியிருக்கேன், தங்கத்திலேயே புடவை ரெடி பண்ண சொல்லியிருக்கேன் அப்படிலாம் பேசி என்னை ஏமாற்றி எப்படி மயக்கினான் பார்த்தியாம்மா அப்படின்னு தாமரை சொல்கிறாங்க. ஏய் அவன் என்னைய தாண்டி சேர்த்து மயக்கிட்டான், நல்லவன் மாதிரியே நடித்தான், நானும் அவன் பணக்காரன் நீ கல்யாணம் பண்ணிக்கணும், நான் வேற உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்னேன், நீ என்ன பண்ண, உன் தலையில் பிச்சைக்காரன்னு எழுதியிருக்கு அப்படின்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க. அம்மா என்னம்மா எல்லாரும் மாதிரி நீயும் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு தாமரை சொல்கிறாங்க. வேற என்னடி பண்ண சொல்கிற, என்ன பண்ண சொல்கிற, நடந்ததை மாற்ற முடியாது, நினச்சி நினச்சி அழறதா இருக்குது, வீட்டுக்கும் போக முடியாது, அந்த பக்கம் வந்தாலே உன்னை தொடப்பக்கட்டையால் அடிப்பேன்னு அம்மா சொல்லியிருக்காங்க, என்ன பண்ணுறதுன்னு எனக்கும் தெரியல, வயசு பொண்ணை வச்சுட்டு நான் இந்த மாதிரி உட்காந்துட்டு இருக்கேனே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே வெளியே போகிறாங்க. போனோடனே மறுபடியும் அந்த பிச்சைக்காரன் வரான். டேய் எங்கடா வர அப்படின்னு கேட்குறாங்க. என்ன இப்படி பேசுகிறீங்க அத்தை, என்னை போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து விட்டுட்டாங்க விசாரிச்சுட்டு, இங்கே பாருங்கள் என் பொண்டாட்டி என் கூட அனுப்புங்க அப்படின்னு கேட்குறாரு. அடச்சி தொடப்பக்கட்டையில் அடிப்பேன், உன் பொண்டாட்டியா, என் பொண்ணுடா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அத்தை இப்படி பேசுகிறீங்க, அது தாலி கட்ட வரைக்கும் தான் உங்கள் பொண்ணு, இப்போ அவள் என் பொண்டாட்டி, என் பொண்டாட்டி புருஷன் எங்கே இருந்தாலும் அங்கே தான் இருக்கணும், புருஷனே கண் கண்ட தெய்வம், புல்லானாலும் புருஷன், அதனால என் கூட தான் நீ இருக்கணும் வா அப்படின்னு கையை பிடிச்சி இழுக்கிறாரு. அம்மா பாருமா, டேய் விட்றா கையை விடுறா அப்படின்னு அப்படி சாவித்திரி கத்துறாங்க. அதெல்லாம் விட முடியாது, என் பொண்டாட்டி என் கூட தான் இருக்கணும், வாமா போகலாம் அப்படின்னு தாமரை அப்படியே கையை பிடிச்சி இழுக்கிறாரு. அவங்க அம்மாவுக்கு அப்படியே கோவமாக வருது. அம்மா பாருமா அப்படின்னு தாமரை அப்படியே கத்திட்டு இருக்காங்க.